இதே ஒரு பாட்டில் ஒரு பாட்டில் தண்ணி எடுத்துன்னு வராமல் வந்துட்டு தண்ணி தேவைப்படும்பா.
ஏய் ஷார்ட் கட் ஏறிக்கிட்டு போல இருக்குடா.
இங்கே வா. ஆமாம் ஓ, அது சும்மா கோட்டையை பார்க்குறாங்க. வழி இது.
ராஜா ராணிங்க தூங்க விடுற இடமா இது? இது
என்ன தெரிகிறது? ஆ, அது வேற வழி போலது. அங்கே பாரு,
இல்ல, அந்த இடத்துல பாறை வளர்ந்துருக்குது.
இங்கே பாரு, பாருறியா ஷர்ட்டையா?
சேட்டையா?
ஆ,
இல்ல அவங்க யூஸ் பண்ண வழியே அது.
சேட்டையா? இல்ல இல்ல,
இன்னைக்கு எதுக்கு அந்த வேலை
தம்பி ஏய் சிப்பாய்கள் யூஸ் பண்ண வழி அது.
பாறை வளர்ந்துருக்கு தெரியல உனக்கு.
அவங்க வந்து அங்க தங்கறதுக்கான வழி அது. ஆ
சொல்லிட்டாரா துபாக்கி?
காவலர்கள்ரா.
இதன் மூன்றாமே சுற்றாவில் புறநரண் அதன் பிரதான கோட்டை பாதுகாப்பான உச்சப்பகுதி எல்லாம் உள்ளங்கீழ் மடு சுவரில் ஆற்காடு அல்லது டெல்லி வாயில் வடக்கிலும் பாண்டிச்சேரி வாயில் கிழக்கிலுமாக இரு கோட்டை வாயிலாக காணப்படுகின்றன. ராஜகிரி உச்சிக்கோட்டை எட்டு அடி உயர்ந்தது. கர்நாடகாவில் இங்கதான் போகணும்.
இங்க போமா அங்க போமா.
இதுதான் தானி கிடங்கு இருக்கு, வெடிமருந்து கிடங்கு அதான் இருக்கும். ஒரு கோயில் ஒன்று இருக்கும். ஆனா இது எல்லாத்துலயுமே கட்டினது எதுலயுமே வந்து இதுலயும் சரி அதுலயும் சரி எந்த ஒரு குறிப்பும் வந்து ராஜா ராணிக்கு அரண்மனை உள்ளது, அவங்களுக்கு தனி ஒரு ரூம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போடவே இல்லை. இங்கதான் வைடூரியம் தங்கம் மரம் இங்கதான் பதிக்கப்பட்டுள்ளதுன்னு சொல்லிட்டு போடவே இல்லை. ஏன்னா அதெல்லாம் போட்டிருந்தா இந்த தமிழ்நாட்டுக்காரன் பூரா கொள்ளையடி பண்ண அவங்களுக்கு அப்பயே தெரியும். அதெல்லாம் தெரிஞ்ச விஷயம் கொள்ளையடிச்சானுவா, அது வேற விஷயம்.
வந்து இது எப்ப கட்டுறது?
இது வந்து
எங்க போய்
ஆமா.
திசை மாறாத வா.
திசைகள் திசைகள் மாறாதாங்க வா.
இது வந்து சுமார் ஆயிரத்தி இருநூறு கிமு கிபி இல்ல கிமு ஆயிரத்தி
தானிய கிடங்க பாத்துட்டு போவோம். டேய்
வா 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 பார்க்கலாம் வா.
இருநூறாம் நூற்றாண்டு கட்டப்பட்டுள்ளது. இதன் பேர் வந்து ராணிக்கோட்டை.
ரெண்டே அடிதான் வாத்தியாரா,
ஆமா, இதெல்லாம் ஏன் செங்குத்தா இருக்குதுன்னா இதெல்லாம் ஒரு பாதுகாப்புக்கு தான்.
ரெண்டே அடிதான்.
அப்போ திருடர்கள் வந்து இப்ப மட்டும் தோன்றல, அப்பயே திருடர்கள் வந்திருக்கிறாங்க. இது முழுக்க முழுக்க
எங்க
ஆண்டவரே பாலம் கட்டினாலும் அதை பெயிண்ட் அடிக்கிறது நம்மளா இருப்பான், அந்த பெயிண்ட் அடிக்கிறதுல பேருந்து எடுத்து நம்மளா இருப்பான். அது போலதான்.
செஞ்சிருமா?
அப்புறம் அசிங்கமா கேப்பண்டா.
அது சரி, அது நீ செஞ்சிருவேன்.
அமுதா கீழே வாங்க. அவன் என்ன சொல்லிக்கிறான் பாரு.
உடனடியாக தானிய கூட்டத்துக்கு மேல வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இது அங்க பார்த்து அதே மாதிரி தான் இருக்குது. இங்க ராஜா கோட்டை பார்த்தா, ராஜா கோட்டை பார்த்தா அதே மாதிரி தான் இருக்குது.
நாய் என்ன வழி என்ன இது?
இதான் சி உணவு கோட்டை தானே விடுங்க.
என்னடா புரியுது? ஆஹா,
இதுக்குள்ளதான் அரிசி, கேழ்வரகு, கம்பு, சோளம், திணைகள் வகைகள் அனைத்தும் இதில் தான் பாதுகாக்கப்பட்டுள்ளது.
உணவு பொருட்கள்.
ஏனென்றால் மக்கள் பஞ்சத்தில், அதாவது ஆறு மாசம் மழையும் ஆறு மாசம் வெயிலும் அடிக்கும்.
ஏ வந்துட்டான் பாரு சொல்லு.
அப்போது மழை காலத்தில் மக்களுக்கு தேவைப்படுகின்ற ஒரு காரணத்துக்காக இங்க உணவு
ஏன் அந்த சூரிய ஒளியை படுற இடத்துல வந்து ஏன்னா போது ஏய்யா
ஏய் ஓரோடா.
உணவு பண்டங்கள் இங்க வந்து தயார்படுத்தப்பட்டுள்ளன.
ஏய் வாத்தரா,
போலாம் வாங்க. இதுதான் மருந்து கடை நினைக்கிறேன். மருந்து கடைக்கு தான்.
ஒரு போட்டோ என்ன சிவராஜா கீழே போடா. ஏ இதெல்லாம் தேவை வாடா. ஏய் இப்படி இருந்தா எப்படி இருக்கு? நீ ஏன் வந்துட்ட?
மேல வச்சு
ஒரு இன்ச்சு கல்லு தான் எல்லாமே.
இங்க பாரு, செங்கல் வச்சு பாரு, கம்பு செங்கல் வச்சு.
நம்ம சன்செட் எடுப்போம். அங்க பாரு, பாத்தி பாத்தியா? சன்செட் தான்.
ஏய் கார்த்திகே உள்ள வா. நானே கிடங்களா உணவு உணவு பண்டம் இங்க தான் வச்சிருக்காங்க. அதாவது ஆயிரத்தி இருநூத்தி கிமு ஆயிரத்தி இங்க பாருங்க, இங்க பாருங்க, எவ்வளவு அப்ப கட்டினாலும் மழை தண்ணி வெளியில வர்றதுக்காக என்ன மாதிரி ஒரு ஒரு பாருங்க, ஒரு கேப் வருது பாருங்க, இந்த கை வருது பாருங்க, ஒரு மழை தண்ணி மேல இருந்து ஆகாயத்துல இருந்து மழை தண்ணி வந்தோடனே அது வெளியில வர்றதுக்கு இங்க ஒரு சந்து வச்சிருக்கிறாங்க.
என்னடா இருக்குது?
இது வந்து வெடிமருந்து கிடங்கு. இது பேர் வந்து வெடிமருந்து கிடங்கு. நன்றி, அடுத்தது மீட் பண்ணுவோம். உள்ள வந்து பிஸி பண்ணான், அதை கெடுத்து விட்டான் அந்த பையன்.
வெடி மருந்து அரைதான், வெடி மருந்து அரைதான்.
இதுதான் வெடிமருந்து அறை. ராஜாக்கள் மன்னர்கள் மூத்த தம்பி வரேன். இதுதான் வெடிமருந்து வச்சிருப்பாங்கன்னு நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா இந்த இடத்தெல்லாம் பார்க்கும்போது அடித்தளங்கள் அடித்தள அடித்தளங்கள் பார்க்கும்பொழுது கண்டிப்பா இங்க வந்து வெடிமருந்து தான் வச்சிருப்பாங்கன்னு நமக்கு தோணுது.
இந்த இடத்த பார்க்கும்போது இந்த இடத்த பார்க்கும்போது
ஆனா உணவு தானியங்கள் ஏன்னா இங்க வந்து பாத்தீங்கன்னா கேப் கேப்பா வருது. இந்த கேப்ல வந்து கம்பு நெல் எல்லாம் பூந்துரும். ஸோ அதனால வந்து வெடிமருந்து கிடக்காக தான் இருக்க வாய்ப்பு இருக்கு.
அம்மா
ஆமா, இப்ப நம்ம ஏரியா இருந்தா பார்க்கலாம்னு பார்த்தா இங்க படிக்கட்டு வைக்கல. ஏன் படிக்கட்டு வைக்கலன்னா அந்த வெடிமருந்து எவனா திருட்டு போடுவான். அந்த அளவுக்கு தான் வெடிமருந்து கிடங்கு வச்சிருந்தாங்க. அதாவது செங்கல் ஏன் எவ்வளவுதான் அந்த மருந்து இதானாலும் வந்து அவ்வளோ செங்கலானா அது வந்து ஒரு சூழல் ஏற்பட்ட கல்லாக இருக்கும். அதனால கருங்கலை வச்சு முழுக்க முழுக்க கட்டின கல்லை பாருங்க, எல்லாமே அதுக்காக தான்.
ஆமால,
பாருங்க, அப்பெல்லாம் ஆயிரத்தி கிமு ஆயிரத்தி இரநூறு நூற்றாண்டுல என்ன மிஷின் வச்சிருப்பானா, கைத்தறி சின்ன வச்சிருப்பானா, எப்படி அழகா சிற்பம் பண்ண, எப்படி தஞ்சாவூர் கோயில்ல பண்ணிருக்காங்களோ அதை போல எங்கேயும் பண்ணிருக்காங்க பாருங்க.
இப்ப எப்படி செஞ்சுக்கிறாங்க பாத்தியா?
இருந்தாலும் கோயிலுக்கு மதிப்பு இந்த கோட்டைக்கு இல்லை. ஏன்னா அங்க சாமி இருந்து இங்க சாமி இல்லை, அவ்வளவுதான்.
சாமி இல்ல.
இந்த உலகத்துல அப்படி பிராமணர்கள் வந்து இப்படியே சொல்லி சொல்லி இந்த மக்களை ஏமாத்தி ஒரு நல்ல சிற்பத்தை, ஒரு நல்ல கலையை வீணாக்கிட்டாங்க. இதான் நான் சொல்ல முடியும் கருத்து.
இது என்ன அங்க தனியா தனியா ஒதுங்கிட்டு
இது நான் சொல்றதெல்லாம் இது நான் சொல்றதெல்லாம் பெரியாருன்னு நம்ம சொல்லுவோம். அதை பத்தி நம்ம கவலைப்படக்கூடாது. ஏன்னா போற்றுவர்களை போற்றுட்டும், தூற்றுவர்களை தூற்றட்டும். அது போல அங்க பாருங்க எவ்வளவு அழகா செஞ்சிருக்காங்க பாருங்க. அடுத்தது எங்க இருக்கு
சரி, இப்படிதான் போய் அப்படி வரணும் உங்களுக்கு.
இதெல்லாம் வந்து அப்பெல்லாம் உருவாக்கப்பட்டது. இதெல்லாம் என்ன முயற்சி பண்ண தெரியல, இன்னைக்கு இப்படி ஆகி போச்சு. அதெல்லாம் சன் சந்தா இருக்கு. இதெல்லாம் அந்த க குழி குழியா வச்சு இதெல்லாம் குச்சி வச்சு யார் நடந்தெல்லாம். அப்பா எப்படி போயிட்டாங்க அவங்க?
அண்ணாட சைடு போய்க்கிறேன்.
சரி வாங்க வெளில போங்க. யாரும் மூஞ்சி பார்க்கல, இப்படி போக முடியுமா?
இப்படிதானா வாஜ்? இப்ப நான் அங்கிருந்து பாக்கலாம்.
இங்க பாருங்க, இது எல்லாமே கருங்கல்லால கட்டப்பட்டதுதான். கருங்கல்.